வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து புனர்பூச நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இவங்களுக்கு ரெண்டாவதா நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் வருது. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா பூச நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்பு கூடு, அம்பு கூடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பசுவோடைய மடி, காம்பு சொல்வோம்ல, பால் சுரக்கக்கூடியது பசுவின் மடி. இந்த படங்களை நம்ம அடிக்கடி பார்த்து வந்தாலோ, நம்ம ஃபோனில் வச்சுக்கிட்டு அதை தினசரி பார்த்து வந்தாலுமே நம்ம அந்த சம்பத்தை நம்ம இயக்கக்கூடிய ஒரு ஒரு செயல் நமக்கு இதாகும். இதன் மூலியமாக நம்ம பண வரவை அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானுக்கு உகந்த தெய்வம்னு பார்த்தீங்கன்னா பைரவர், கால பைரவர் வழிபாடும் நம்ம செய்யலாம். கால பைரவர் வழிபாடு நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய ந அது ஒரு நல்ல ஒரு ஆற்றலை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பைரவர் நினைத்த மாத்திரத்திலே வந்து நமக்கு காட்சி தரக்கூடிய ஒரு தெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா கால பைரவர் தான். இந்த கால பைரவருடைய வழிபாடு நீங்கள் பண்ணலாம். அப்புறம் தினசரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த தாமரை மலர்களை கூட நீங்கள் பார்த்து வரலாம். காமதேனு பசு அந்த இது படங்களையும் நீங்கள் அடிக்கடி பார்த்து வர்றதோ, வீட்டில் மாட்டி வச்சுக்கிறதோ, இதன் மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தனவரவை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? நீங்கள் தினசரி காலபைரவருடைய வழிபாடும் நீங்கள் செஞ்சு செஞ்சுக்கலாம். இது மூலியமாக தினசரி காமதேனுவும் வழிபட்டுக்கலாம். இந்த காமதேனு உடைய கற்ப விருட்சம் அந்த சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு வரும்போது ராகவேந்திரரையும் நீங்கள் வழிபட்ட ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் இந்த நட்சத்திரம், இந்த பூச நட்சத்திரம், இந்த அனுச நட்சத்திரம், உத்திராட்டாதி நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வமும் அதனுடைய சிம்பிளும் நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அடுத்து வரக்கூடிய நட்சத்திரத்தை அடுத்த வீடியோவில் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.